மியூசிக் சார் மியூசிக் டான்சர் யார் நாகராஜா இந்த மாதிரி நான் கேள்வி ஒன்னா மட்டும் கேட்க முடியும் இல்லைடா அது ஆக்சுவலாக அந்த சீனில் அது வச்சோன்னே என்ன மாதிரி யாருக்குன்னு கேட்டோன்னே அது யோகி பாபு சார் கொடுத்த கமெண்ட் அவரையும் சொன்னார் சிவாவையும் சொன்னார் இன்னொரு இன்னொரு கீரை சேர்த்து சொன்னார் அது படத்தில் இருக்குன்னு இருக்கா அப்படி சொன்னார் இல்லை இவரை மாதிரி இல்லை அவர் மாதிரி இருக்குன்னு சொன்னாப்புல சார் ஆ மூணு பேர் சொன்னாரா மூணு பேர் சொன்னார் அவர் டைமிங் தான் அது வேற ஒன்றும் இல்லை உங் ஓகே தானா வேற ஏதாவது கேள்வி இருக்காங்க சார் சார் எதிர்பார்க்குறாரு அவரு சார் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா நாகராஜ் கேள்வி கேட்டுக்கோ அப்புறம் யோசிச்சுட்டு வரியா ஓகே என்ன சார் கேள்வி கேள்வி கே இங்கே ஒரு கேள்வி வந்துருச்சு சார் சார் ரொம்ப மைக் வச்சிட்ருக்கேன் சார் சார் பியூசிக் சார் ஒரு படத்தில் வந்து பாட்டுகள் எடுக்கும்போதும் நீருக்கார்டிங் அவங்களே தான் பண்ணுவாங்க ஆனால் இப்போ இளையராஜெல்லாம் பிஸியாக இருக்கும்போது எல்லாம் அஞ்சு படம் ஆறு படம் இருக்கும்போது அவர் தான் பண்ணுவார் நீங்கள் ஆறாருக்கு மட்டும் வெளியில் இல்லை சார் இன்னைக்கு ஃபார்மெட் மாறிடுச்சு ஸோ டிஜிட்டலாக இருக்கும் ஸோ இப்போ கிளாஸ் ஒர்க் வரப்போ நம்மளோட டேட்ஸு எல்லாமே சரியாக ரிலீஸ் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும் ஸோ என்னோடய இதுவாக வந்து அதை நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணி அதை முடிக்கணும் ஸோ இந்த மாதிரி ஒரு அர்ஜென்சியான டைமில் வந்து ஏதோ ஒன்று பண்ணணுமே அந்த மாதிரி உடன்பாடு எனக்கு பர்சனலாக கிடையாது ஸோ அவங்களும் வந்து நல்லா ஃபுல் இன்வால்மெண்ட்டோடு தான் ஒர்க் பண்ணாங்க ஸோ அதனால தான் இது பேக்ரவுண்ட் ஸ்கோர் இன்னும் எனக்கும் இன்னொரு ப்ராஜெக்ட் கம்மிட்டு இருந்துச்சு ஸோ அவர் அந்த டைம் லைன் வந்து செட் ஆகலை வேறு எதுவும் இல்லை விஜய் ப்ரோ ப்ரோ

ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணியிருப்பாங்க முன்னாடி சொன்ன பதில் தான் அது என்னென்னா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்ம இப்போ இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகுதுனா இதை நானாக ஃபிக்ஸ் பண்ணுறேன் இல்லை என் ப்ரொடக்ஷன் அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணுது ஸோ சில படங்களை வந்து அவங்க நல்ல நாள் பார்க்குறது இல்லை தள்ளி போடுறதுங்களாம் அவங்க ஓட சாய்ஸ் அதை அப்படி தேங்கி வரும்போது அது மொத்தமாக தெரிஞ்சிருக்கும் அப்படி தானே வெளியே மற்றபடி நான் வழக்கமாக என்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ரிலீஸ் வந்து என் ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்ணுறாங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை ஓகே ப்ரோ விஜயசே சார் நீங்க இந்த வர்ணம் படத்தை பத்தி பேசுனீங்க அவர் ஹெல்ப் பண்ணார்னு அது வந்து எப்பவுமோ வந்த படம் நடுவுல பக்கத்து பக்கத்துக்கானு சொன்னீங்க நன்றி இதை பத்தி சொன்னீங்க அதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு தயாரிப்பாளருக்கு நடிகர்களுக்கு கேமராமேனுக்கு இதெல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்து போய் அவங்கெல்லாம் நன்றியோட இருப்பாங்களா அவங்க அப்படி இல்லாமல் இருக்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும் இரண்டு நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூ கேள்வி கேட்டாங்க மற்றவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கு நீங்கள் என்ன நினைக்கிறது கேட்டாங்க சரியா தெரிஞ்சா நல்லா யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதே போல் தான் இது மற்றபடி சார் இப்போ யாருக்காவது எதையாவது இப்போ இவர் இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணார்னு வச்சுக்கோங்களேன் இவன் நாளைக்கு வந்துடுவான் இவன் வச்சு படம் பண்ணான்னு நினச்சி பண்ணுறல அந்த அந்த நேரத்தில் தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதையோ அதை அவர் செஞ்சார வழிய இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறதுக்கு அவர் அது பண்ணல ஆனால் அந்த பலனை அடைஞ்சவன் நான் என்கிட்ட நன்றி விசுவாச நான் அதை திருப்பி செலுத்துவதற்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணால் பண்ணலாம் ஆர்முகத்தோடுன்னு பண்ணல என் தொழிலுக்கு சரியின் படுற இந்த கதை நல்லா இருக்குது இது சரியாக பண்ணுவான்னு நினச்சி ஸோ அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசில் வச்சு தான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டோம் மிக இது கிடையாது ஸோ பட் ஆனால் எனக்கு அன்றைக்கி தேதிக்கு அந்த வேலை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல இவர் செஞ்ச ஏன்னா அது வந்து எப்படின்னா யாருடைய பார்வையாவது நம்ம மேலே விழுந்துறாதா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோடையே அது தெரிகிற ஒரு காலகட்டம் தான் ஓகே அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் காலம் சரியாக கணிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்கள் இங்கே இருக்கிறீங்க ஓகே இதுக்கப்புறம் இந்த சீட்டு நான் வந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில் இவருக்கு சாதாரணமாக இருக்கலாம் நம்மளும் இப்போ நீங்களோ நானும் இங்கே இருக்க எல்லாருமே வந்து சாதாரணமாக நடும்போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சுருப்போம் அது அவர்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணுங்க மெய்யலகம் படத்தோட கதையை போல தான் அரவிந்த் சாம் சாரோட ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதில் ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ பெருசாக இப்போ கட்டத்துக்கு நான் வந்து போச்சுங்கிறது இல்லையா அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிளை வச்சு வாழ்க்கையில் முன்னேறுப்பா அப்படின்னு கொடுக்கல பட் அந்த சைக்கிளை வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம் அதே போல் தான் பெருகிற உதவியோ இல்லை இந்த மாதிரி செய் செயல்னால் கிடைக்கிறத வச்சு நம்ம இப்படி வரோங்கிறது தான் இருக்குது பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னும் அது இருக்குது அது உள்ளே இருக்குது அது இன்னமும் என்னை வந்து அதை சொன்னால் உயிர்ப்போடு இருக்க வைக்கிறது ஸோ அதுக்கு என்றைக்குமே நன்றி கடன் பெற்றிருக்குன்னு சொல்லுவேன் என்ன வேணால் நடக்கலாம் எனக்கு அவருக்கு சண்டைகள் வரலாம் மிஸ் அண்டர்ஸ்டண்டிங் வரலாம் அது வேறு ஒரு சம்பத்தினால் நிகழ்வது நான் துபாயில் வேலைக்கும் போது என்னோடய பாசி சொன்னார் உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை இல்லை ஒரு ஒரு பிரச்ச ஒரு விஷயத்தை பற்றின சண்டை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவோம் அது எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டண்டிங் வரலாம் சண்டை என்ன வரலாம் பட் ஆனால் அவரால் நான் பெற்ற பலன் என் வாழ்க்கை நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்ற முடியாது ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் பிளான் பண்ணி செய்யறாருன்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்பின ஒரு ஆளா அவ பாக்குறேன் ஓகே இந்த வேலையை ஒரு செய்யுன்னு சொல்றாங்க அப்படிதான் பாக்குறேன் சார் உங்களுக்குதான் கேள்வி இதுவரைக்கும் இல்ல இல்ல உங்களுக்குதான் நமக்கு இது ஆமா இது வரைக்கும் எந்த ப்ரஸ் மீட்லயும் எப்பவுமே கண்ணாடி போட்டு நாங்க பார்க்கவே இல்ல உங்களை இந்த ப்ரஸ் மீட்டுக்கு வரைக்கும் இல்ல இல்ல இந்த பிரஸ் மீட்டுக்கு வரும்போது நீங்க எங்க பாக்குறீங்கன்னே தெரியல கண்ணா கண்ணாடி பாருங்க என் கண் நல்லா வச்சுருக்கா மிஸ்கினுக்கு போட்டியாக வந்துட்டு கிளாஸ் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன் ஏன்னா அவரோட ட்ரெயின் பட் மிஸ்கின் சாருக்கு போட்டியாக போடுறதும் நான் டேரக்டாக தான் சார் அவனை கண்டிப்பாக கண்ணாடி போட்டால் மிஸ்கின் ஆக முடியாது சார் அதனால் நான் கூட வேலை செஞ்சுருக்கேன் மிஸ்கின் அவர்களுடைய மூளை எப்படி எங்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சார் எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஷோ நிற்கும் போது என் கண்ணு வந்து ட்ரை ஆகிடுச்சி சார் அப்புறம் வந்து அதனால் இது என்ன சொல்லுவாங்க ஐயோ ஐட்டாப் சார் அது என்ன பேசுவாங்கடா லூப்ரிகன்ஸ் லூப்ரிகன்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க அதனால அது போட இருந்தது இப்பயும் ப்ரெஸ்க்கு வரும்போது ரொம்ப நேரம் போட்டதுனால சீக்கிரம் ட்ரை ஆகிடுது அதனால தான் சார் வேறு மற்றபடி என் கண் நல்லாவே இருக்குது சார் நல்லா இருக்குது சார் மிஸ்கின் சாருக்கு போட்டியாக எப்படி சார் கரெக்ட் ஆக போகிறீங்க எந்த வருஷம் சார் நான் போட்டி போட தான் ஏன் சார் மிஸ்கின் சாரோட போட்டி போடணும் நீங்கள் சொல்லுங்கள் சார் எனக்கு தான் தெரியுமா அந்த மனுஷன் வீட்டுக்கு போங்க சார் அவர் பா அவர் புத்தகத்துல தூங்குறாரு எல்லாம் படுக்கலை படுத்துங்கிறான்னு தெரியுது அவ்வளோ படிக்கிற ஒரு ஆள் நீங்கள் அவர்கிட்ட போய் எந்த விஷயம்னா கேளுங்கள் யாரா கேளுங்க ரொம்ப ஆத்மாத்மும் சொல்லி கொடுக்கூடிய ஒரு மனுஷன் மறைக்க தெரியாது அவருக்கு ஸோ எனக்கு அவரோட சிந்தனையும் சரி ரொம்ப சின்சியராக ரொம்ப ஆழமாக ரொம்ப நேர்மையாக படம் பண்ணக்கூடிய மனுஷன் நான் இதுக்கு அவரோட போட்டி போவேன் ரசிகனா இருந்துட்டு போய்டானே அவருக்கு ஒரு சகோதரனாக இருக்கேன் தம்பியாக இருக்கிறேன் என்னை கண்ணம்மான்னு செல்லம்மா கூப்பிடுவாப்புல ஸோ அப்படியே இருந்துட்டு போகிறேன் நான் இதுக்கு அவரோட போட்டி போவேன் நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்னை வந்து ரசித்து கண்ணமான என்னை முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு மனுஷன் கடைசி விஷயம் ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்குது விசாரணை ஒரு படத்துக்கு அவர் ஏன் சார் சமுதகனி சார் சொன்னார்ல அவர் நிஜமாவே சினிமாவை அவ்வளோ உண்மையாக ரொம்ப நேர்மையாக நேசிக்கூடிய ஒரு மனுஷன் அவர் அவர் பேசுறதுக்கு முன்னே பொண்ணு புரிஞ்சிக்கப்படலாம் ஒழியே அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான யாரையும் இறக்கி பேசணும் எண்ணமே இருக்குது ஏன்னா தன்னுடைய படம் இப்போ இங்கே வரோம் இன்னைக்கு உட்காந்து பேசணும்னா என்னென்னா எங்களோடய படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் தான் எங்களுடைய படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் வேண்டிய வேலை ஒருத்தர் படத்தை இங்க இருந்து போய் மணிகண்டன் போய் பார்த்து உட்காந்து சந்திச்சு படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு போதும் அற்புதமான மனிதன் சந்திச்சதுல ஓகே தேங்க்யூ சார் டேரக்டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வியிலேயே நான் தான் என்னன்னா இந்த உங்க பாட்டு உருகுது உருகுது பாட்டு ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குது அந்த மியூசிக் டைரக்டரில் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் வேலை அவர் பிரமாதமான மியூசிக் டைரக்டர் அது சார் சொன்னார் ஆனால் நீங்கள் உட்காந்து வேலை வாங்கினதுனால தான் அப்படியா படத்துலையும் வேறு பாட்டு அதிகம் இல்லைன்னு சொன்னீங்க அது ஒரு கேள்வி அடுத்தது ஒரு படத்தில் வில்லன் நல்லா இருந்தால் தான் ஹீரோ டெப்த்தாக காமிக்க முடியும் அதில் தான் அதனால தான் அவினாஷும் பபுளும் தேடி பிடிச்சி போட்டிருக்கீங்களா அது ஒரு கேள்வி இது எல்லாத்துக்கும் மேலே பத்து ஐஸ்டண்ட்ட மாடியல் நிறுத்துனீங்க இப்போல்லாம் நாலு ஐஸ்டண்ட் வச்சிருந்தாலும் ரெண்டு லேடி ஐஸ்ட் வச்சுக்கிறாங்க நம்ம டேரக்டருங்க நீங்கள் ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் திரும்பி நீங்க தான் ப்ரொடியூசரும் கூட மூணு கிளைக்கும் நன்றி சார் மியூசிக் டைரக்டர் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு நாலு எத்தனை பாட்டு போட்டோம் இதுக்கு நிறைய பாட்டு போட்டோம் சார் இது எப்படின்னா இந்த பாட்டு உருகுது உருகுது பாட்டு வந்து ஃபஸ்ட்டு போடவே இல்லை சார் ஒரு பாட்டு போட்டு எடுத்துகிட்டு போய் மலேசியாவில் வந்து அந்த பாட்டுக்கு ஷூட் பண்ணோம் சார் அந்த மாண்டாஜ் மாண்டாஜ் சாங் தான் ஃபுல்லாக அந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கையிலே இன்னொரு பாட்டு கையில் இருந்தது சார் அப்போது அப்போ அவங்க டான்ஸ் கொரியோகிராஃபர் வந்து லீலாவத்தின்னு அவங்க வந்திருந்தாங்க அவங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும் நமக்கு எந்த பாட்டு போட்டோன்னு அதுக்கப்புறம் அந்த மாண்டாஜை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு காட்டி அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணி அதை இது எழுதுன சாங்க தான் சார் உருகுது உருகுது ஸோ அதை அவர் பண்ணது தான் ஆனால் நான் கொஞ்சம் ஸோ இந்த மாதிரி தான் அதோடய ப்ராசஸ் ஸோ அது ஒன்று ரெண்டாவது நசை சொன்னீங்க அப்புறம் இல்லை சார் யாரும் இல்லை சார் ஓடிட்டாங்க போ நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பசங்கன்னா கொஞ்சம் தாங்குறாங்க சார் அது அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வேலை நான் ரொம்ப வேலை வாங்குறேன் ரொம்ப இது பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு போயிட்டாங்க சார் படம் தான் வேறு தான் சார் ம் வில்லன் ஆமாம் அதான் ஆமாம் நீங்கள் தப்பு தான் வேணும் இதை ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஒரு மாஸ்டர் வந்து மலேசியா டீம் வந்து ரிக்கி மாஸ்டர்ன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து மலேசியன் டீம் இன்னொரு மாஸ்டர் வந்து ஜேம்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு சைனீஸ் ஸ்டண்ட் மாஸ்டர் இன்னொன்று வந்து திலி தினேஷ் தினேஷ்ராயன் அவர் தான் ஃபைனல் கிளைமேக்ஸ் ஃபைட்டு பண்ணார் நான் உண்மையிலே சொல்லியிருக்கணும் ரொம்ப ஏ மை பேட் என்னோடய தப்பு தான் ஏன்னா அந்த ஃபைட்டு வந்து தினேஷ் பண்ண ஃபைட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி கொரியோகிராஃபி இன்னொன்னு வந்து டான் டானா ஷோக்கு டானர் ஷோக் மாஸ்டர் ஒரு ஃபைட் பண்ணாரு சோ அதான் தப்பு தான் இப்ப சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேம் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் மீண்டும் பிரஷ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி காஸ்ட் அண்ட் குரூக்கு ஒரு பெரிய எல்லா இடத்துல எல்லா இடத்துலயும் இல்ல சார் நான் சொன்னேன் சார் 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 ஓகே எப்பயுமே எப்பயுமே பொதுமக்கள் வந்து சார் அவங்களுக்கு மூலம் தேவையில்லை சார் வந்து நம்மளோட போட்டோ எடுத்து நம்ம சந்திக்கணும் நம்மளை சந்திக்க பேர் பேரன்பு தானே சார் அதை ரிசீவ் பண்ணுறதுல ஒன்றும் இல்ல சார் நல்ல எப்பயுமே தான் சார் ஏன்னா இல்ல சார் மலேசியாலேன்னு சொன்னா மலேசியால படத்தை பண்ண படத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம் சார் நல்லா சொல்றேன் சார் வேற ஏன்னா மலேசியா பத்தி அவங்க கேட்டாங்க சார் அதனால அதை பத்தி சொன்னேன் சார் சார் நான் தப்பா எடுத்துருக்கேன் சார் நான் சாதன் ஒரு விஷயத்தை நம்புறது இல்லை சார் அதை பாட்டுக்கு அது குழம்பு இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார் எல்லாமே அவ்வளோ எனக்கு அது சுலபமாக இருந்ததில்லை சார் நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்கிறது சார் டைரெக்ட் சொன்னார் இல்லையா போயிட்டு இப்போ அப்போ யோகிபாவோட சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி அந்த சீனை புரிஞ்சுட்டு அந்த பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார் அப்போது நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோன்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார் அது சாய்ஸ் அவங்களோடது யார் இயக்குனரும் அவங்களோட சாய்ஸ் இப்போ நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் ஒன் ஒன்மோர்னு சொன்னால் பெருசாகவும் போய் ஒன் ஒன்மோர் பண்ணுறதுதான் என் வேலை புதுங்களா அப்போ நான் நான் என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது நானே தீர்மானிக்க முடியாது நல்லா இருக்குது இதை வச்சுக்கோங்கன்னு கூட சொல்ல முடியாது அதனால் நான் எப்படி நம்புறது நான் எதையாவது சிறப்பாக பண்ணிட்டேன் ஸோ அது என்கிட்ட இல்லை அப்புறம் இவர் சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்றாங்க என்னோட எக்னாள் யார் வேணா இருக்கட்டும் அப்புறம் அது நீங்களும் மக்களும் பார்த்து தான் நல்லா இருக்குன்னு சர்டிவிகேட் தருங்க அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்குமே வந்து நம்ம சரியா தான் பண்ணியிருக்கோமோ தெரியாத போது நாங்க எப்படி முடிவு எடுக்கிறது சாருன்னு நினைச்சோம் அதனால எனக்கு அதுக்கிட்ட ஒன்றும் தெரியல சாரி ஓகே தேங்க்ஸ் சார் அதை வந்து எப் ஒரு அதை எப்படி நீங்க முடிவு பண்ணணும் அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணிட்டு நான் என்ன பண்ணேங்கிறது நானே சொல்லிக்கிறது சில்ஃபிடப்பா சார் வாங்க சார் இது நன்றி అందు అత్త వేను పేరు ఒక మురుమ నండి థ్యాంక్ యూ సో మచ్ థ్యాంక్ యూ